Hey guys, welcome back to my channel. You're watching me on Sheeru's Dining, your fooding destiny. இன்றைக்கி நம்ம ஏர்லி மார்னிங்காக கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுத்தாவணி Fish market போய் அந்த மார்க்கெட்டை ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு மீனும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம ராமேஸ்வரம் Fish market, ஈவன் சென்னையில் இருக்கிற Kasimedu fish market கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் மதுரையில் இருந்துட்டு Madurai Mattuthavani fish market போய் பார்த்ததே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் அதை கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Sheeru's dining சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வென்ஸ்டே மார்னிங் காலையில் ஆறு மணிக்கெலாம் கிளம்பி இங்கே வந்துட்டோம். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே லெஃப்டில் சின்ன சந்து ஒன்று போகும், டீ கடையை ஒட்டின மாதிரி. அதுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போனீங்கனாலே கடைசியில் முடிகிற இடம் மாட்டுத்தாவணி Fish market தான். உள்ள entry ticket bike five rupees, காருக்கு டென் ருபீஸ், லாரிக்கெலாம் தேர்ட்டி ருபீஸ்ன்ற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே வந்தோன்னா பைக் பார்க் பண்ணுறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் கடை வரைக்கும் கூட பைக் எடுத்துகிட்டு போகலாம். மார்க்கெட்குள்ளே வந்தோன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைடுமே நிறைய மீன் கடை தனித்தனியாக போட்டு வச்சுருந்தாங்க. நீங்கள் பைக்கெல்லாம் தனியாக பார்க்கிங்கில் போட்டுட்டு நடந்து தான் போய் ஃபிஷ் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. பைக்லேயே நீங்கள் போகலாம் எல்லா ஷாப்புக்குமே. அந்தளவுக்கு மார்க்கெட் நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாக தான் இருந்துச்சு. பொதுவாகவே மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்டில் மீனோட விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். எல்லா மீனும் எவ்வளோக்கு விற்கிறாங்கிறத அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஊளி மீனா? ஆ, முந்நூறுவாயா கிலோ?
ஊளி முந்நூறுரூவா.
ஆ,
அதான் இருக்குது கண்ணூலி, அது இரநூத்தம்பது ரூபா.
அது பேர் என்னது?
கண்ணூலி கண்ணூலி.
கண்ணு ஊளியா? இதே மாதிரி தான் அதுவும்.
ஆமாக்கா, எல்லாம் ஒரே வகையை சேர்ந்தது தான். அதில் ராட் நானூறுவாண்ணே.
ஆ சரி. அந்த இறா நானூறுவாயா?
அந்த ராட்டு சிவப்பு ராட்டு, கடல் ராட்டு வந்து நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா அது. அது கடல் எ- எறாவா?
ஆமாம் ஆமாம், அது கடல் இறா.
அது
அது நம்ம கடல் துவாரத்தில் வளர்க்குறது, கடல் தண்ணியில் வளர்க்குறது.
கடல் தண்ணியில் வளர்ப்பு எறா.
ஆமாம், வளர்ப்புறா.
ஆ ஓகே.
அது தண்ணி பண்ணா.
பண்ணாவா? ஏ ஆ, அது எவ்வளோ கிலோ?
ஆ, தண்ணி பண்ணா அது. ஆமாம், அது நூற்றி நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது.
ஆமாம், அந்த கிழங்கா இருக்குது பாருங்கள், அது நூற்றி முப்பது ரூபா.
ஆ, நூற்றி முப்பது ரூபா கிழங்கா.
ஆமாம், பறவை நூற்றி நாற்பது ரூபா.
எது பறவைனா எது?
இந்தா இருக்குது பாருங்கள் பறவை முரல்.
இதுவா?
ஆ, நூற்றி நாற்பது ரூபா.
ஆ, எவ்வளோ கிலோ? நூற்றி நாற்பது ரூபா. கடல் மீன் தானே அது?
எல்லாம் கடல் மீன் தான்.
ஆ, அது என்ன மத்தியா?
இது இது வெலை மீன். ஆமாம், சாலை சாலை மீன்.
சால மீனா? கிலோ எவ்வளோ?
அது கிலோ நூறுரூவா.
நூறுரூவா கிலோ. ஆ,
கிலோ நூறுரூவா. இது முந்நூறுரூவா.
வெலை மீன் கிலோ முந்நூறுபாயா?
கிலோ முந்நூறுரூவா.
ஆ, பாறை மீன் தானே அது?
அது நானூறுரூவா. பாறை பாறை மஞ்சப்பாறை மஞ்சப்பாறை முந்நூறுரூவா.
அது என்ன தேங்காய் பாறையா? மஞ்சப்பாறை. ஆ, கிலோ முந்நூறுரூவா.
அது ஆமாம், நகரை அது முந்நூற்றம்பது ரூபா.
ஆ,
ரோமியோ நகரை.
ரோமியோ நகரையா? இதோ இது இதுவா?
ஆமாம், அது முந்நூ ஆமாம் ஆமாம் ஆமாம், ரோமியோ நகரை முந்நூற்றம்பது ரூபா.
ஆ
உருட்டு முந்நூற்றம்பது ரூபா.
ஆ, உருட்டு நகரை.
ஆமாம், நண்டு நானூறுரூவா.
நண்டு நானூறுபாயா?
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே. அதெல்லாம் என்னது? அதுவும் பாறை மீன் தானே?
ஆமாம், அது பாறை தான். அது பாறை, வெலை மீன்.
ஆ ஆ. இது இது வெலை மீன் சின்னது அதுலேயே.
இது வெலை மீன் தான்.
இது எவ்வளோ கிலோ?
ஆமாம் ஆமாம். இது இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாம்.
கடை எப்போ எப்போண்ணா இருக்கும்?
கடை நை டெய்லி நைட்டு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். காலையில் பத்து மணி வரை க்ளோஸ் ஆகும்.
டெய்லியும் நைட்டு பத்து மணிக்கு இருக்குமா?
நைட்டு பத்து டு காலையில் பத்து.
ஆ.
நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு வழக்கமாக மீன் வாங்குறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்பேட்டை ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம். சதாமே போய் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. விலையுமே ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, கரெக்டான ப்ரைஸில் இருக்கும். மீன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் ஆனால் இது வரைக்கும் மாட்டுத்தாவணி ஃபிஷ் மார்க்கெட் நான் வந்ததும் கிடையாது, இங்கே மீன் வாங்கினதும் கிடையாது. சரி, வீட்டு பக்கத்துலேயே இருக்கே, எப்படி தான் இருக்குன்னு பார்க்கறதுக்காக தான் இன்றைக்காக வந்திருந்தோம். நாங்கள் ஒரு கடையில் கேட்டிருந்தோம், ப்ரைஸ் எல்லாமே சொன்னாங்க. விலை எப்படி கம்மியாக இருக்கா, அதிகமாக இருக்கா, இல்லை கரெக்டான அளவில் தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேபி இங்கே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சால மீனா? ஆ.
சாலை மீன் எண்பது ரூபா.
எவ்வளோ இது ஒரு கிலோ? எண்பது ரூபாயா? ஆ.
இது
மத்தி மாதிரியே இருக்கே, மத்தி மீனோட சேர்ந்தது தானா?
இல்லை இல்லை, சாலை வேறு மத்தி வேறு.
ஆ, அப்படியா? சரி சரி. ம். இது என்ன மீன்?
இது கெண்டை, ரோகு ரோகு ஆ, கம்மா மீன்.
கெண்டை மீனா? ரோகு ஆற்று மீனா இது? எவ்வளோ இது கிலோ?
கிலோ நூறுரூவா.
நூறுரூபாயா? இந்த இதெல்லாம்?
இது கிழங்கா மீன், கிழங்கா நூற்றி இருபது ரூபா.
ஆ ஆ ஆ. கிலோ நூற்றி இருபதா? ஆ.
இது கட்டை முரல் இரநூறுவா.
கட்டா முரலா? ஆ ஆ.
இந்த மீன் முரல் மீன் கிலோ இரநூறுவா.
முரல் மீன். ஆ. கிலோ இரநூறுவாயா?
சப்பட்டை முரல், சப்பட்டை முரல்.
ஆ. இது டேஸ்ட் நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா இருக்குமா.
நல்லாயிருக்கும்.
இது ரோமியோ நகரை. இது நகரை நூறுரூவா கிலோ.
முந்நூறுரூபா. ஆ.
இது வெள்ளை ஊளி
வெள்ளை ஊளியா? எவ்வளோண்ணா கிலோ இது?
கிலோ நானூறுரூவா.
இந்த மீன் எத்தனை கிலோ இருக்கும்?
அஞ்சு கிலோ வருமா.
அஞ்சு கிலோ இருக்குமா?
இது உருட்டு முரல்.
உருட்டு முரலா?
ஆமாம்.
ஆ.
இது மீன் கிளாத்தி, கிளாத் லெதர் ஜாக்கெட்டு தான் கிளாத்தின்னு சொல்லுவோம் நாங்கள்.
கிளாத்தியா? லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்னு சொல்லுவாங்களே. ஆ ஆ. எவ்வளோண்ணா அது கிலோ?
கிலோ இரநூத்தி அறுபது ரூபா.
இரநூத்தி அறுபதா?
ம்,
இது எப்படி பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும். வாவல் மாதிரி இருக்கும், வாவல் மாதிரி இருக்கும்.
குழம்பு வைக்கலாமா? வாவல் மாதிரி இருக்கும்.
இது பாப்பு கம்மா மீன்
கம்மா மீன் இது. இது எவ்வளோ கிலோ?
கிலோ நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது.
இது அதே ரோகு தான், அது சின்னது, இது பெருசு.
ஆ, பெருசு. பெருசு எவ்வளோண்ணா?
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபதா? ஆ. இது என்ன இது என்னது? அது காமிச்சிட்டிங்களோ?
ம், காமிச்சிட்டேன்.
நகர மீன்.
நகரம் இரநூறுவா, முந்நூறுரூவா, முந்நூறுரூவா.
ஆ, இரநூறுவா கிலோ. முந்நூறுரூவாயா கிலோ? ஓகே. அந்த அந்த எறா எவ்வளோ?
இறால் முந்நூற்றி அறுபது ரூபா.
முந்நூற்றி அறுபதா? கடல் இறால் தானே அண்ணா?
ஆமாம், வளப்புறாட்டு, வளப்புறாட்டு.
வளர்ப்புறாள். ஆ.
இது வந்து வெள்ளை ஊளி
வெள்ளை ஊளி. ஆ.
நானூறுரூவா கிலோ.
கிலோ நானூறுரூவா.
அது பெருசு, இது சிறுசு.
ஆ, சரி சரி.
இது வாவல், கருப்பு வாவல்.
ஆ, கருப்பு வாவல் எவ்வளோண்ணா இது?
இது கிலோ ஐநூறுரூவா.
கிலோ ஐநூறுரூவாயா?
ம்.
இது பாறை.
ஆ
அது ஒரு பாறை, இது ஒரு பாறை.
ஆ இது ரெண்டும் ஒன்று தானா?
இது வேறு பாறை, அது வெள்ளைப்பாறை.
அது அது என்ன பாறை? வெள்ளைப்பாறை. இது கருங்கனி பாறை.
இது கருங்கணி பாறை.
இது எவ்வளோண்ணா கிலோ?
இது கிலோ முந்நூறுரூவா, அது முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூறுபாயா இது?
ம்.
சரி சரி. ஆ
இது பறவை முரல்.
பறவை முரலா?
ம், பறவை மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
பறவை முரல்.
ஆ எவ்வளோ இது?
இது கிலோ நூற்றம்பது ரூபா.
நூற்றி ஐம்பதா? எப்போ எப்போண்ணா இருக்கும் மார்க்கெட்டு?
நைட்டு ஒம்பது டு காலைல எட்டு மணி வரைக்கும் இருக்கும்.
நைட்டு ஒம்பது. அந்த மீன் எப்போ வரும்?
சனி ஞாயிறு புதன்.
சனி ஞாயிறா?
பு ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி.
எங்கேருந்து வருது இந்த மீன்லாம்? அப்படியா?
ஆமாம், எல்லா ஊர்லேருந்து வரும்.
சரி, எல்லாம் ராமேஸ்வரம் மீன் தான் நான் முக்கால்வாசி இருக்கிறதெல்லாம்.
முக்கால்வாசி ராமேஸ்வரம், தூத்துக்குடி வரும்.
தூத்துக்குடியிலேருந்து.
ம்.
ஆ என்னன்னைக்கெல்லாம் மீன் நல்லா புதுசாக இருக்கும்? என்னைக்கு வந்து வாங்குறது பெஸ்ட்டு?
சனி ஞாயிறு புதன்கிழமை.
சனி சனி ஞாயிறு புதன்கிழமை.
சனி ஞாயிறு புதன்கிழமை
என்ன இடத்துல வந்தால் நல்லா மீன் நிறையா இருக்கும்?
நைட்டு பத்து மணிலேருந்தே இருக்கும்.
நைட்டு பத்து மணிலேருந்தே இருக்கும், காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. நீங்கள் எத்தனை நாளாக கடை வச்சுருக்கீங்க?
இங்கே ப பதினெட்டு வருஷமாக இருக்குது இந்த கடை.
பதினெட்டு வருஷமாவா? ஆற்று மீன் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா இங்கே?
ஆமாம்மா, ஆற்று மீன் எப்பயுமே வரும். வாரம் வாரம் வந்துடும்.
எப்போ? அப்படியா?
மேடு கரிமேடு வரும், அங்கேயே வரும்.
கரிமேடுல அங்கே வரும். ஆனால் இப்போ இங்கே நிறைய இருக்குது ஆற்று மீன்லாம்.
ஆமாம் ஆமாம், ஆற்று மீன் நல்லா போகும்.
ஆ கடல் மீன். ஆ கடல் மீனும் இருக்குது, ஆற்று மீனும் இருக்குது.
கடல் மீனும் இருக்குது. கடல் மீன் இப்போ கொஞ்சம் கம்மியாக வருது.
கம்மியாக வருதா? ஏன், எதனால?
ஆமாம், கடல் கொஞ்சம் இந்த காற்று அது இதுன்றனால போகாமல் இருக்குது.
அப்படியா? அதனால இந்த டைமில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
மீன் கம்மியாக இருக்குது.
அண்ணா உங்கள் பேர்?
மோகன்.
மோகன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரிங்க.
அண்ணா சொன்ன மாதிரி மீன் வந்து எல்லா நாளுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் பத்து மணி வரைக்குமே மீன் இருக்கும். நீங்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை அந்த மாதிரி வந்தீங்கன்னா மீன் எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஆற்று மீனும் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே மீன் மார்க்கெட் வச்சுருக்காங்க. ஆனால் கடைங்களில் வெட்டி கொடுக்க மாட்டாங்க. வெட்டுறதுக்குன்னு தனி இடம் இருக்குது. அந்த சைடு நீங்கள் போய் வெட்டி வாங்கிக்கலாம். வந்திருக்கோம். மீன் எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லாமல் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
இங்கே சின்ன சின்ன வயல் நண்டு, ஆற்று நண்டுலாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கூட வயல் நண்டு தான். இதோட விலை பர் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் சொன்னாங்க. ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கே நீங்கள் ஒரு கிலோ வாங்கலாம். இதில் பெரிய அளவில் சதையெல்லாம் எதுவும் இருக்காது. இதை தட்டி போட்டு நண்டு ரசம், நண்டு சூப்லாம் வச்சு குடிச்சோன்னா ஜலதோஷத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இங்கே மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்டில் கடல் மீன் மட்டும் இல்லை, ஆற்று மீனுமே நிறைய வச்சுருந்தாங்க. நல்ல உயிரோட துடிக்க துடிக்க ஜிலேபி மீன், விரால் மீன், கழுத்தி மீன், ஆற்று நண்டு, கம்மா மீன், இது மாதிரி நிறைய மீன் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஆற்று மீன்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் வாங்கலாம். உயிரோட துடிக்க துடிக்க நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட் வாரத்தில் ஏழு நாளும் நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்கும். ஆனால் எல்லா நாளுமே மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வாரத்தில் மூணு நாள், வெனஸ்டே, சாட்டர்டே, சண்டே, இந்த மூணு நாளும் தான் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்றைக்கி தான் புது மீன் வரத்தும் இருக்கும். மற்ற நாளில் வந்தீங்கன்னா மீன் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு தெரியல. நாங்கள் வென்ஸ்டே தான் வந்திருந்தோம். ஆனால் அன்னைக்கு கூட நிறைய பேர் பழைய மீன் வச்சிருக்கிறத பார்த்தோம். அதனால ஒரே கடையில் போய் நின்று வாங்காமல் நிறைய கடையை பார்த்து ஃப்ரெஷ்ஷான மீனை நீங்களே தொட்டு பார்த்து வாங்குறது தான் பெஸ்ட்டு. கொஞ்சம் உஷாராக தான் வாங்கணும். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு மார்க்கெட்டில் எறா நண்டுலாம் எதுவும் பெரிய அளவில் இல்லை. இருந்த கொஞ்சமும் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி தெரியல. அதனால எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு எறா நண்டு வாங்காமல் ஸ்கிப் பண்ணிட்டோம். மார்க்கெட்டை ஃபுல்லாக அலைஞ்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ஒரு கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் இருந்துச்சு. அங்கேயே வாங்கிட்டு வந்தாச்சு.
காசிமேடு மீன் மார்க்கெட்டில் எப்படி வெட்டுறதுக்கு தனி இடம் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் தனியாக தான் போட்டிருக்காங்க. கடையிலேருந்து வாங்கின மீனை இவங்க கிட்ட கொடுத்து வெட்டுறதுக்கு ஒரு கிலோ இருபது ரூபான்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னதான் பார்த்து பார்த்து ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கினாலும் வீட்டுக்கு வந்து பாத்திரத்தில் கொட்டி ஒரு வாட்டி பார்த்தா தான் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வாங்கியிருக்கோங்கிற திருப்தியே வரும். என்ன மாதிரி யாருக்கெல்லாம் தோணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மொதல் வேலையாக வாங்கிட்டு வந்த மீன் எல்லாத்தையுமே சூப்பராக கழுவியாச்சு. மீன் கழுவுனதுக்கு அப்புறமா எப்படி கண்ணாடி மாதிரி ஜொலிக்குது பாருங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ நான் என்னென்னலாம் மீன் வாங்கிட்டு வந்தேன், அதோட ப்ரைஸ்லாம் என்னங்கிறத பார்த்துடலாமா? ரெண்டு கிலோக்கு மூணு மீன் நிற்கிற மாதிரி பாறை மீன் வாங்கியிருந்தேன். பர் கேஜி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்னு. அடுத்து சால மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு இருக்குன்னு. இது பர் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். அடுத்து ஷீலா மீன் ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். மதுரையில் சொல்கிற மாதிரி சொல்லணும்னா ஊலா மீன் வாங்கியிருந்தேன். இது ஒரு கிலோ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். கையோட குழம்பு வச்சலான்னு ஒரு சைடு மீனெல்லாம் எடுத்து குழம்புல போட்டாச்சு. மிச்சத்தை பொரிக்கிறதுக்காக வச்சிருந்தேன். இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அண்ட் இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Sheeru's Dining, your fooding destiny. Bye guys.